தம்பி தள்ளி பிடிப்பா, சொன்னா கேளு. லைவ்ல எடுத்துட்டு இருக்காங்கல்ல, பிடிங்கப்பா, சொன்னா கேட்கணும், கொஞ்சம் சொல்லுங்க. பக்கத்துல இருக்க கொஞ்சம் தள்ளி பிடிங்க, எப்படி லைவ்ல எடுப்பாங்க?
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.
கட்சி சேர்ந்த தலைவர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தோழர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பட்டாளங்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் நன்றி கலந்த வணக்கம். தம்பி அந்த கொடி கொஞ்சம் தள்ளி பிடிக்குப்பா, லைவ்ல எடுக்கிறாங்க. கொஞ்சம் இந்த புலிக்கொடி கொஞ்சம் கொஞ்சம் ஒதுக்கி பிடிக்கலாம். பாரு, அங்கே லைவ்ல எடுத்துட்டு இருக்காங்க பார். தம்பி அந்த அண்ணா திமுக கொடி தள்ளி பிடிப்பா. தம்பி தம்பி அதை தள்ளி பிடிங்கப்பா, சொன்னா கேட்கணும், கொஞ்சம் சொல்லுங்க. பக்கத்துல இருக்க கொஞ்சம் தள்ளி பிடிங்க, எப்படி லைவ்ல எடுப்பாங்க? இந்த இறக்கி பிடிங்க, இல்லைன்னா இந்த ஓரமா கொண்டு வந்துருங்க. தம்பி அதை தள்ளி பிடிப்பா, சொன்னா கேளு. லைவ்ல எடுத்துட்டு இருக்காங்கல்ல. அவிநாசி சட்டமன்ற தொகுதி மக்கள் சுமார் 50 ஆண்டு காலம் போராடிட்டு இருந்தீங்க. பல்வேறு ஆட்சி வந்தது, ஆட்சியாளர்களாம் கோரிக்கை வச்சீங்க. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்காக இந்த பகுதி மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தது. அம்மாவுடைய கவனத்திற்கு வந்தவுடன் அண்ணா திமுக அரசாங்கம் அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று அறிவித்தார்கள்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namtirupur சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.